Metro peep நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவநாடி சாரை பார்க்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் வந்து ஐயா வந்து தொடர்ந்து கருத்துக்கள் வந்து பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. அது நிகழ்வுகளும் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருகிற இந்த செப்டம்பர் மாதம் வந்து மிகப்பெரிய பன்னெண்டு ராசி நேயர்கள் வந்து எப்போதான் வீடியோ போடுவீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலா இருந்தீங்க. ஸோ அதுக்கான நேரம் இந்த தருணம் வந்துருச்சு. இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கோடான கொடி ரசிகர்களுக்கும் தமிழ் பக்தி நேயர்களுக்கும் அகஸ்திய இணைஞர் சொல்லலாம்.
ஸோ ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ செப்டம்பர் ஒன்று இன்னைக்கு வந்து அதனால டிலே ஆயிடுச்சு.
கண்டிப்பாக ரெண்டு மாதமாக நம்ம சரியாக போடல, வேலை.
ஸோ இந்த வாரம் வந்து பலனும் அதுக்கேற்ற மாதிரி வந்து ராசி பலன் வந்து எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றது பன்னெண்டு ராசிக்கு சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பாக அது பண்ணுறா சார். மிதுன ராசி, அதுவும் பர்டிகுலர் மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம், அது மூணுமே நல்ல பலன் காத்திருக்கு. அது இல்லாமல் செவ்வாய் ஜென்மத்தில் வந்தனால சின்ன சின்ன மன சஞ்சலங்கள், அவங்க அதாவது அப்பா அம்மா அவங்க ஃபேமிலிக்குள்ளே சில குழப்பங்கள் ஏற்பட்டு அந்த குழப்பங்கள் நிவர்த்தி அடையக்கூடிய நிலைமைகள் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் இவரோட வேலையில் வந்து சின்ன சின்ன ப்ராப்ளங்கள், ஒரு குழப்ப நிலைமையாக இருக்கும், ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் க்ரியேட் ஆகி அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையிலேருந்து வெளிப்படக்கூடிய நிலைமைகள் வந்துடும். இருந்தாலும் குரு நமக்கு சாதகமாக இருக்கார். ஸோ குரு சாதகமாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. சனி இன்னும் பலமாக இருக்கிறதுனால இவங்களோட வழிகள் வந்து மாறும். ஆனால் எந்த ஒரு சின்ன சின்ன சஞ்சலங்கள், சின்ன சின்ன கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வழிகள் இருக்கும். மூணாம் இடத்துல சூரியனும் மூணாம் இடத்துல புதனும் உட்காந்துருக்கிறதுனால வளர்ச்சி. வெளிநாட்டில் இருக்கவங்க வேலையில் டக்குன்னு மாறணும்னு நினைக்காதீங்க, அப்படியே பொறுமையாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் ரொம்ப வெளியே போகணும் அங்கே போகணுன்றதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதுக்கான வழிகள் வண்டி வாகனம்லாம் கொஞ்சம் சேஃபாக வழி பண்ணி அதுக்கான வழிகள் பண்ணிக்கினாவே போதும். இருந்தாலும் புது வழி, புது வேகங்கள், புது வேலைகள், புது இடத்துக்கு போகிறது, புதுவாக எல்லாமே திங்க் பண்ணுறது, அதை வழி பண்ணணும்னு நினைக்கிற எண்ணங்கள் இப்போ வேணாம். ஒன்றரை மாதத்துக்கு அப்புறமா செய்யறது நல்லது. பர்டிகுலராக இந்த ஒம்பது மாதம் எந்த வேணால் பொறுமையாக அப்படியே இருந்தாவே எல்லாமே சாதிச்சிடலாம். அதுதான் முருகர் வழிபாடு. முருகருக்கு அந்த விளக்கேற்றி எண்ணெய் நெய் தீபத்தை ஏற்றி அதை விளக்காடு ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை அதை பண்ணாங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்படும், நல்ல வழி கிடைக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால் எந்த ஒரு குழப்பமும் இல்லை.
இல்லை.